அனைவருக்கும் வணக்கம். கடவுள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானவருங்க. இந்த கடவுள் விரும்பினா சின்ன இடத்துல கூட உட்காந்து எல்லாருக்குமே நன்மையை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு சாட்சியா தாங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய samayapuram அம்மனை பார்க்குறாங்க. அதாவது திருச்சி samayapuram அப்படிங்கிறது உலக புகழ் பெற்றது, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சேலம் மாவட்டத்திலையும் அந்த திருச்சி samayapuram mariamman போலவே கம்பீரமான தோற்றத்தில் ஒரு மாரியம்மன் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். சுவாமிநாதபுரத்தில் வண்டிப்பேட்டை பகுதியில் கம்பீரமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ samayapuram mariamman பற்றி தாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்களை நம்ம ஒரு வீடியோ காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது அந்த அம்மனுக்கு சிவப்பு நிறத்தில் ஜொலிக்கக்கூடிய அம்மனுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய அந்த அரிய காட்சியை பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது சேலம் மாவட்டம் samayapuram மாரியம்மனுக்கு காட்டப்படக்கூடிய தீபாராதனையை பார்த்துட்டு இருக்கோம். இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு நிறத்துல உண்மையாகவே ஒரு பெண் அமர்ந்தது போல ஒரு அழகான தோற்றத்துல இந்த அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்மனுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அலங்காரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்க கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்ற அளவுல அந்த அலங்காரத்தின் நடுவே இந்த தீபாராதனை காட்டும்போது அனைவருக்குமே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குங்க. அந்த வகையில இந்த சேலம் மாவட்டம் samayapuram வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கியது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி, சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி என்று உங்களால் எத்தனை முறை பதிவிட முடியுமோ வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் சேலம் மாவட்டம் samayapuram mariamman கோவிலுக்கு போனதில்லை அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முக்கியமாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டால், குழந்தை வரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அமாவாசை நாட்களில் இங்கே ஒரு முக்கியமான பிரசாதம் கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெற்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகளை பார்க்க முடியுது. அந்த வகையில் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல சேலம் மாவட்டம் samayapuram கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த புத்திரபாகியம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய தகவல்கள் நான் சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கீங்களா? இந்த கடனில் இருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் நீங்கள் முழிக்கிறீங்களா? கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனாலும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடனில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு சரியான வழிபாடுகளும் சரியான பரிகாரங்களும் செய்யும்போது நல்ல நேரம் பிறக்கும், நன்மை மாறும். அதே போல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும்.
நாம இப்போ சேலம் மாவட்டத்து சமயபுரத்து மாரியம்மனை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. குறிப்பாக இங்கு நிறைய பக்தர்கள் இந்த அம்மனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோடு வந்துட்டு போறாங்க. அதிலும் குறிப்பா அமாவாசை அன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கும்பப்படையலிட்டு அதை குழந்தை இல்லா தம்பதியினருக்கு உடல் நலம் வேண்டியும் பிரசாதமாக பெற்று சாப்பிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையாக நின்று அந்த அம்மனுடைய சக்தியை சொல்லாமல் அந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிற்கிறதே அம்மனுடைய சக்தியை சொல்லாமல் சொல்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு கார்த்திகை மாத அமாவாசை என்று கூட குறிப்பாக 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கும்பப்படையல் பிரசாதத்தை வரிசையில் நீண்ட நேரம் நின்று வாங்கி மகிழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த குழந்தையில்லா தம்பதிகள் இங்கே மட்டும் இந்த மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளியில இருந்தும் நிறைய பக்தர்கள் தற்போது வரக்கூடியதை பார்க்க முடியுது. ஒரு சின்ன இடத்துல ஒரு இளைஞரால் உருவாக்கப்பட்ட இந்த திருமேனியில இந்த அகிலமே என்னுடைய பார்வையில் வாருங்கள், என்னிடம் உங்களுடைய கவலைகளை தீர்த்து மகிழ்வோடு திரும்புங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகிய கண்களில் கருணை வழிய முகத்தில் அன்பு நிறைந்து நமக்கு சகல அலங்காரத்தோடும் அபயம் தருகிறாள் இந்த மாரியம்மன் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு நாள் கனவுல வந்த அம்மன் தனக்கு இந்த இடத்துல சிலாரூபம் வேண்டும், இங்கே அமர விரும்புகிறேன் அப்படின்னு அருள்வாக்கு தந்ததாகவும் சொல்லப்படுது. அதன் அடிப்படையிலேயே இங்கு இந்த அம்மன் உருவாகி இருக்காங்க. இந்த 7 அடி உயர சமயபுர மாரியம்மன் சிலை அந்த கனவில் வந்ததற்கு பிறகே இப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. samayapuram உள்ளிட்ட அருள் செய்யக்கூடிய 21 இடங்கள்ல இருந்து புற்றுமண் எடுத்து வந்து இங்கு இந்த அம்மனை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இந்த அம்மனுடைய அருள் முழுமையாக அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறதே இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய நோக்கம். இந்த அம்மனை மீண்டும் கனவில் 1 ரூபாய் காசை மஞ்சள் துணியில் வைத்து என் மீது நம்பிக்கையோடு வேண்டி கட்டுவோருக்கு நிச்சயம் வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லப்பட்ட அடிப்படையில் இங்கு வரக்கூடியவர்கள் மஞ்சள் துணியில காசு முடிந்து கட்டி வேண்டிக் கொள்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் விசேஷ பூஜையோடு மொச்சை கொட்டை கத்திரிக்காய் குழம்பு வைத்து முருங்கைக்கீரை பொரியலோடு படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில அம்மனை ஆவாகனம் செய்து அம்மனுக்கு படைத்த அதை குழந்தை வரம் வேண்டி வரக்கூடியவர்களுக்கு உடல் நலன் வேண்டியும் வருவோருக்கு பிரசாதமாக வழங்கி வராங்க. இதுவும் அவள் கட்டளையோடு இதுவரை சிறு தடங்கல்களும் இல்லாமல் நிகழ்ந்து வருது. தொடர்ந்து 3 மாதங்கள் இந்த பிரசாதத்தை நம்பிக்கையோடு வாங்கி சாப்பிடுவோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து வருவது இந்த அம்மனுடைய சக்தியே அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கப்படுவதை நம்மளால் பார்க்க முடியுங்க. குறிப்பிட்டு இங்கு அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகருக்கு கணபதி ஹோம சக்தி அழைத்தல், பூச்சாட்டுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியெல்லாம் தொடங்கி ரொம்ப சிறப்பாக நடக்கிறதாகவும் சொல்லப்பட்டது. குறிப்பிட்டு இந்த samayapuram mariamman கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவது நிறைய அளவில் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அதாவது வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், முக்கியமாக திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் கூட இங்கு வந்து இந்த அம்மனை வேண்டிக்கிறாங்க. அம்மனை வேண்டிக்கிட்டு அதை தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அருள்மிகு சமயபுரத்து மாரியம்மன் முன்னே சென்று பக்தர்களுக்கு காட்சி தராங்க. குறிப்பாக அதன் பிறகு இந்த அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட அளவில் செய்கிறாங்க. அதாவது விமான அளவு, கத்தி அளவு, கம்பி அளவு, நாக்கு அளவு உள்ளிட்ட பல்வேறு அளவுகளும் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் அக்னி சட்டியை எடுத்துக்கக்கூடிய நிகழ்வும் இன்றைக்கும் ரொம்ப சிறப்பாக இந்த கோவிலில் நடந்துட்டுருக்கு. பாரம்பரியமாக இந்த நேர்த்திக்கடன் செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி எடுத்தல், அளவு குத்துதல் இதெல்லாம் நம்ம பார்த்து தான் வளர்ந்துருப்போம். ஆனால் அதெல்லாம் இன்னைக்கு காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இந்த கோவிலில் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் இந்த அளவு குத்துதல் அப்படிங்கிற இந்த நேர்த்தி கடன் செலுத்துவதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே விசித்திரமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போது அந்த அம்மன் மனது வைத்தா மட்டுமே இந்த மாதிரியான ஒரு அரிய நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் வந்து நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய பக்தர்களை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருச்சி samayapuram mariamman கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிதாக எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது வளர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான கோவிலில் ஒன்றாக சொல்லப்படுது. இந்த கோவில் காலையில் 6 மணிக்கு நடை திறந்து 9 மணி வரைக்கும் 9 மணிக்கு சாத்துவாங்க. காலை 9 மணி, மதியம் 12 மணி, இரவு 7 மணி என 3 கால பூஜை நடத்தப்படுது. அமாவாசை நாளில் மட்டும் அதன் முந்தைய நள்ளிரவு 12 மணிக்கு அம்மனுக்கு கும்பப்படையல் நடத்தப்படுது. அதே போல் மொச்சை பயிர், கத்திரிக்காய் சேர்த்து புளிக்குழம்பு தயார் செய்யப்படுது. சமைக்கப்பட்ட பச்சரிசி சாதம், முருங்கைக்கீரை பொரியல், சப்த கன்னியர்களை குறிக்கும்படி பச்சரிசி மாவாலான 7 மாவிளக்கு உருண்டை தலைவாழை இலையில வைக்கப்படுது. அம்மன் கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவிளக்கு உருண்டையை கண்டிப்பாக நம்ம பார்க்க முடியும். அந்த மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாவிளக்கில் மட்டும் தீபம் ஏற்றி உடுக்கை அடித்து பாடியபடி தீப ஜோதியில் அம்மனை இறக்கி பூஜை நடக்கும். அம்மன் மாவிளக்கில் எரியும் தீபத்தில் ஜோதி வடிவில் வந்து கும்பப்படையல் உணவை சாப்பிடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது.
தொடர்ந்து படையல்ல இருந்து ஒரு கைப்பிடி அளவு உணவு மட்டும் எடுத்து பக்தர்களுக்கு வழங்கப்படும். இதை குழந்தை வரம் வேண்டுவோர் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்படி 3 அமாவாசைகள் தொடர்ந்து அந்த அம்மனை தரிசித்து கும்பப்படையல் பூஜை பிரசாதத்தை சாப்பிடலாம். அதே போல் 20 ஆண்டுகளுக்கு மேலே குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கூட இந்த குழந்தை பாக்கியம் இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் 5-7 மாதங்கள்லேயே வளைகாப்பு நிகழ்ச்சியை கோவில்லையே வந்து நடத்துவாங்க. அதாவது இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு கிடைத்த உடனேயும் கோவில்லையே வந்து செய்யப்படக்கூடியதை பார்க்க முடியும். இப்படி இந்த கோவில் மிக பெரும் ஆச்சரியத்தை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மனை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.